Hello friends, வணக்கம். Welcome to Sri Journey. இந்த வீடியோவில் நாம் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக சிவப்பு அவலில் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சிவப்பு அவல் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இனி மாவு ரெடி பண்ணுறதுக்கான தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு பொன்னிறமானதுக்கப்புறமா துருவின இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சேர்த்தும் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வெங்காய வாசனை லைட்டாக போகிற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம்தான், ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. ஒரு கப் அவலுக்கு கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அலசி வச்சுருந்த அவலை லைட்டாக மசிச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இது சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு ஓரளவு ஆறிடுச்சு. மாவு வெது வெதுப்பாக இருக்கும்போது லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நாலு விரல் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சி விடுங்க. நான் எடுத்துக்கிட்ட ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு கொழுக்கட்டை வந்திருக்குது. கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வேக வைக்கிற தட்டில் நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டைகளை எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சாஃப்டான சுவையான சத்தான கார கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம Sri Journey சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.